நீங்க உயிரோட சர்வைவ் பண்ணி இருக்கிறது தான் லைஃப். அப்படி இருந்தும் இன்னைக்கு பீப்புள்ஸ் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. Alan Watts the way of Zen அப்படிங்கிற அந்த புக்லையும் டீச் பண்ண விஷயத்த இந்த வீடியோல ஒரு ஷார்ட் சம்மரியா சொல்றேன். நம்ம ஒர்க் ஸ்பேஸ்ல நம்மள மத்தவங்க ட்ரீட் பண்றத வச்சு இவங்க பேட், இவங்க குட்னு சொல்லி நம்ம அவங்கள லேபிள் பண்றோம். ஆனா அதை நினைச்சு அப்செட் ஆகுறதுக்கு அதை அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஆத்தர் சொல்றாரு. நம்ம பேசிக் நீட பூர்த்தி பண்ண முடிஞ்சாலே அது போதும்னு சொல்லி ஆத்தர் சொல்றாங்க. நம்மில்ல நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம கிட்ட மிஸ் ஆகுற ஃபீல் இருக்குன்னு சொல்லி ஆத்தர் சொல்றாரு. ஃபெய்த் அண்ட் பிலீஃப்க்கு டிஃபரன்ஸ் என்னன்னா, ஃபெய்த்னா ஒரு விஷயத்தை பத்தின டீப் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் பிலீஃப்னா ஒரு விஷயத்த உண்மையா இருக்கணும்னு சொல்லி வேண்டது. உண்மையான புரிதல் நீங்க ஃபெய்த் வச்சாதான் வரும். ஒரு விஷயம் ரொம்பவே உங்களுக்கு கடுப்பா இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. எந்த விஷயம் உங்களை கடுப்பா ஆக்குதோ அத இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும். எந்த விஷயத்த நினைச்சாலும் அதை நினைச்சு ஓவர் திங்க் பண்றதோ ஓவரா ரியாக்ட் பண்றதோ வேண்டாம். எப்பவுமே எந்த விஷயத்திலையும் ஏதாவது ஒரு விஷயத்துல ரிஜிடா இருக்கிறது ரொம்பவே ஹெவியான பிரிட்ஜ் மாதிரி. அது எப்ப வேணாலும் உங்களை பிரேக் பண்ணும். ப்ரூஸ்லி என்ன சொல்றாருன்னா, லைஃபோடைய சேலஞ்சஸுக்கு உங்களை அடாப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்றாரு. எந்த விஷயமா இருந்தாலும் அதுல சேஞ்ச் அப்படிங்கிறது காமன் தான். அந்த ஒரு விஷயத்துல சேஞ்ச் ஆகாம இருக்கிறது ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். ஸோ இந்த ஒரு விஷயத்த நீங்க அக்செப்ட் பண்ணீங்கன்னா அது உங்க மைண்ட்ல பீஸ கொண்டு வரும். உண்மையான லைஃப் மீனிங் என்னன்னா, லாஸ்ட்ல என்ன பண்றீங்கன்னு சொல்லி இருக்கு. அது ஒரு ஃபேமிலிய கிரியேட் பண்றதா இருக்கலாம், ஒரு பிசினஸ க்ரோ பண்றதா இருக்கலாம், என்னவா இருந்தாலும் லைஃபை என்ஜாய் பண்றதா இருக்கலாம். வாட்ஸ் என்ன சொல்றாருன்னா, ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காம உங்க லைஃபை ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா மூவ் பண்ண சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.